வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்டப்படுற ரெசிபி வந்து பானிபூரி. பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து 100 கிராம் ரவை எடுத்திருக்கிறேன், 20 கிராம் கோதுமைமா, கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து பானிபூரி செய்கிற மாக்கு. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து உருளைக்கிழங்குக்கு போடுற வெங்காயம், கொத்தமல்லி ரெண்டுமே வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து இது வந்து கொத்தமல்லி புதினா தண்ணி வந்து செய்கிறதுக்காக பாதி தேசிக்க கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இவ்வளோ எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான மசாலாக்களை பார்ப்போம். ஒரு தேக்கரண்டி செத்தல் மிளகாய் தூள், இதில் வந்து ஒரு மேசக்கரண்டி சர்க்கரை, இதில் வந்து ஒரு மேசக்கரண்டி சீரகத்தூள், உப்பு தேவைக்கு அளவாக. அடுத்து வந்து எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்காக. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க முதல்ல வந்து மாவு குழைப்போம். வந்து மாவு குழைச்சி எடுக்கிறதுக்கு வந்து இதில் வந்து எடுத்து வச்ச 100 கிராம் ரவையை வந்து சேர்க்கிறேன். அடுத்ததாக வந்து கோதுமைமா, ஒரு அரை தேக்கரண்டி உப்பு எல்லாம் போட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அடுத்ததாக வந்து தண்ணி விட்டு இந்த வடிவாக குழச்சி எடுக்கணும். வடிவாக கலந்து விடுவோம். நான் வந்து லைட்டான நேக்கன் சூடுள்ள தண்ணி தான் வந்து நான் இதில் விட்டு குழச்சி எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வடிவாக குழைச்சாச்சு. இது வந்து ஒரு அரை மத்தியாலம் வந்து ஊறட்டுக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் மசாலா போட்டு உருளைக்கிழங்கு புதினா தண்ணி எல்லாம் ரெடி பண்ணுவோம். பார்த்திங்கன்னா நல்லபடியாக குழைச்சாச்சு. இது வந்து தண்ணி பதமாக இருக்குது. தண்ணி பதமாக தான் இருக்கணும். அப்போ தான் அரை மத்தியாலம் நாங்கள் விடும்போது கொஞ்சம் இறுகி வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கிறது ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதை வந்து கவர் பண்ணி ஒரு அரை மத்தியாலம் விடுறேன். அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு வந்து மசாலாக்களை போடுவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம், அடுத்தது வந்து கொஞ்சமாக செத்தமிழ் மிளகாய் தூள் வந்து போடுறேன். அடுத்தது வந்து சின்ன சீரக தூள் வந்து இதில் கொஞ்சமாக சேர்க்கிறேன். ஒரு கால் தேக்கரண்டி கிட்ட சேர்க்கிறேன். அடுத்தது வந்து உப்பு ஒரு கால் தேக்கரண்டி உப்பு சேர்க்கிறேன். அடுத்ததாக வந்து கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக எல்லாத்தையும் கலந்து விடணும். வந்து வடிவாக கலந்து விட்டுட்டு எல்லாம் ஓகே இருக்கும்னு பாருங்க. எனக்கு ஓகே இருக்குது. இப்போ வந்து வடிவாக கலந்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு பக்கம் வைப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி கரைச்சி வச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒரு மேசக்கரண்டி சர்க்கரை வந்து சேர்க்கிறேன். அடுத்தது வந்து ஒரு அரை தேக்கரண்டி சீரக பவுடர், கா தேக்கரண்டி செத்தல் மிளகாய் தூள், அடுத்தது வந்து கா தேக்கரண்டி உப்பு. நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதால எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சம் பொருட்களாக போடுறேன். வந்து வடிவாக கலந்து விடுவோம். சர்க்கரை வந்து நல்லா கரையணும். பார்த்திங்கன்னா இனிப்பு புளிப்பு உப்பெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இதுவும் ஓகே ஆகிட்டுது. இதே ஒரு பக்கம் வைப்போம். மிக்சியில் வந்து கொத்தமல்லி புதினா ரெண்டையும் போடுறேன். அடுத்தது வந்து இஞ்சி சின்ன துண்டு, பச்சை மிளகாய், தண்ணி எல்லாம் போட்டு இப்போ நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். வந்து உங்களை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன். கொத்தமல்லி புதினா தண்ணியும் வந்து மிக்சியில் அடித்து எடுத்துட்டு இப்போ இதை வந்து வடிச்சு எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக வடித்து எடுத்தாச்சு. கொஞ்சமாக வந்து சித்தல் மிளகாய் தூள், உப்பு, சீரகத்தூள், அடுத்தது வந்து தேசிக்காய் புளி வந்து இதில் வந்து சேர்க்கிறேன். கொஞ்சமாக தேசி புளி எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக கலந்து விடுவோம். இதில் வந்து அடுத்தது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். இதில் வந்து லைட்டாக தண்ணி கொஞ்சம் சேர்த்து விடுவோம். இப்போ வந்து உப்பு புளியெல்லாம் ஓகே இருக்கும்னு பார்க்கணும். வந்து இன்னும் கொஞ்சம் புளி வந்து விடலாம், புளி பத்தாது. பார்த்திங்கன்னா புளி வந்து விட்டாச்சு. இப்போ வந்து எல்லாமே ஓகேயா இருக்குது. இப்போ இதுவும் ரெடி ஆகிட்டுது. இனி வந்து பானிபூரியை வந்து செய்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கிட்ட இதை வந்து ஊற வச்சுட்டேன். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு, நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுவோம். இந்த இடத்த வந்து நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு, ஏற்கனவே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ லைட்டாக துவைச்சி விடுறேன். இதில் வந்து கொஞ்சமாக மாவை தூவோம். மாவை தூவிட்டு இதில் வந்து போட்டு உருட்டி எடுக்கணும். அதனால் கொஞ்சமாக மாவு தூவிட்டு வடிவாக உருட்டி எடுக்கணும் மெல்லிசாக. சில பேர் வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுப்பேன். நான் வந்து இப்படி பெருசாக உருட்டிட்டு வெட்டி எடுக்க போகிறேன், சின்ன சின்ன ரவுண்டாக. இது வந்து ஈஸியாக இருக்குது எனக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாவு வந்து தூவி விடுவோம். இல்லைண்டா ஒட்டும் கீழே, இல்லைண்டா மாவு வந்து ஒட்டும். அதனால் லைட்டாக வந்து மாவை தூவி விடணும். பார்த்திங்கன்னா லைட்டாக உருட்டி எடுப்போம்.
பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உருட்டி எடுத்தாச்சு. நல்ல மெல்லிசாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்காண்டு. இப்படி நல்ல மெல்லிசாக இருக்கணும். இப்போ வந்து இதை நான் வந்து இந்த அச்சால தான் வந்து வெட்டி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இந்த அச்சால வெட்டி எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து சின்ன சின்ன ரவுண்டாக பிடிச்சி மினக்கெட தேவையில்லை. ஒரே அடியாக அப்படி பெருசாக வந்து ஊட்டி எடுத்துட்டு இப்படி வந்து வெட்டி எடுக்கலாம். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. சரியான மெல்லிசாக வந்து நான் வந்து உருட்டி எடுத்திருக்கிறேன். இதே போல் நீங்களும் மெல்லிசாக உருட்டி எடுக்கணும். அப்போ தான் நல்லபடியாக பொங்கி வரும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு தட்டில் வந்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி எடுத்துடுவோம். இப்படி எடுத்தோம்டா வட்டமாக வெட்டினதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக தேவையில்லாத மாவெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இங்கால ஒரு இடத்த இருக்கட்டுக்கும். பாருங்க எப்படி வட்டி எடுத்துருக்கிறேன்னு. எல்லாமே ஒரே அளவாக வட்டி எடுத்தாச்சு. நல்ல மெல்லிசாக வட்டி எடுத்துருக்கிறேன். இதை வந்து பொரிச்செடுக்கணும். இப்போ வாங்க பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டு அப்புறம் பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வந்து போடுவோம். பாருங்கள் இப்படி லைட்டாக மாவை தூவிட்டு வந்து இதிலிருந்து எடுத்து போடுறேன். அப்போ தான் வந்து கோப்பையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்படி வந்து எல்லா இதையும் நீங்கள் உருட்டி வெட்டி எடுக்கணும். ரவுண்டாக எடுத்துட்டு ஒரேடியாக பொரிச்செடுக்கலாம். உடனே பொரிச்சோம்னா அப்புறம் இங்கால வந்து வெட்டி எடுக்கிறது கஷ்டம், மா வந்து காஞ்சிரும். அதனால் முதல்ல வந்து எல்லாத்தையும் உருட்டி வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிட்டது. இனி இதை வந்து பொரிச்செடுப்போம். அடுப்பில் வந்து சட்டி வச்சு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் செய்த பானிபூரியை வந்து பொரிச்சு எடுக்கணும். வந்து சட்டி சூடாகிட்டு எண்ணெயை விடுவோம்.
இப்போ பாருங்க, எண்ணெய் வந்து நல்லபடியாக கொதிச்சிட்டுது. இப்போ வந்து இதை போடுவோம். இது வந்து நல்லா எண்ணெய் வந்து கொதிக்கணும். அப்போ தான் நல்ல வடிவாக பொங்கி வரும். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. இதே போல் இப்படி ஒன்று ஒன்றா போட்டு பொங்க விடணும். எண்ணெய் வந்து வடிவாக கொதிக்காட்டி வடிவாக பொங்கி வராது. அதனால் சூடு வந்து நல்லா ஹீட் வந்து நல்லா கூடவாக இருக்கணும். இப்படி வந்து போட்டு பொரிச்சிடுங்கோ. அதாவது இப்படி வந்து அமர்த்தி விட்டீங்கன்னா கரண்டியால் நல்ல வடிவாக பொங்கி வரும். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு பானிபூரி. செய்ய ஈஸியாக செய்யலாம் நாங்களே வீட்டில். பாருங்க நல்ல வடிவாக வந்திருக்குது. இதை வந்து திருப்பி விடுவோம். இப்படி எல்லாம் நல்ல வடிவாக பொங்கி வரணும். வடிவாக கலந்து விடுங்க. அப்படி திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்ல வடிவாக ப்ரௌன் கலராக வரணும். அப்போ தான் பானிபூரி வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இதை வந்து எடுப்போம். பாருங்க எப்படி வந்திருக்கணும் பானிபூரி. வந்து எல்லாத்தையும் எடுப்போம். எடுத்துட்டு இப்போ அடுத்ததை வந்து போட்டு பொரிப்போம். உடனே மற்ற பக்கம் திருப்பி விடுங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து மற்ற பக்கமும் அந்த அவியும். வந்து மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். இப்போ வந்து இதை பொரிச்சது எடுக்கலாம். இப்போ எடுப்போம் இதை. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு, நல்லா சூப்பராக வந்திருக்குது பொங்கி. இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குண்டு பானிபூரி. நல்லா வடிவாக எல்லா பானிபூரியும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒன்று உடைச்சி காட்டுறேன்னு பாருங்க. நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. சத்தத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் வந்து நாங்கள் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வந்து உள்ளே வைப்போம். வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புளித்தண்ணி, அடுத்தது வந்து புதினா மல்லியில் போட்ட தண்ணி போட்டுட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. இது வந்து பானிபூரி நல்லா சூப்பராக இருக்குது. இப்படியே சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க நான் சாப்பிட்டு காட்டுறேன். சத்தத்தை பாருங்க.
உண்மையாகவே நல்லா சூப்பராக இருக்குது. புளிப்பு இனிப்பு எல்லாமே நல்ல அளவாக இருக்குது. நான் வந்து கொஞ்சமாக தான் பானிபூரி செய்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கூட பொருட்களாக இருக்குது. நான் திருப்பி ஒருக்கா குழைச்சி செய்வேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக இதை வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே நல்ல முறை முறப்பாக இருக்குது. எல்லாமே நல்ல மேலே வந்து நல்ல மெல்லிசாக முறை முறப்பாக இருக்குது. கீழே வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. இதில் வந்து வச்சுட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியதான். இப்படி இந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.